சரவணம்பட்டி அருகே அமைந்துள்ள முறையாக சாப்பாடு கொடுக்காமல் அடாவடி செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது இது தொடர்பான காணொலியை இந்த பதிவில் பார்க்கலாம் ஒருத்தர் சொல்லுங்க

சாமி சாப்பாடு எத்தனை டைம் கிடச்சி அங்கே போகிறீங்க அங்கே போகிறீங்க அந்த சாமி இல ஃபுல்லாக சாப்பாடு வச்சுருக்குது சொல்லுங்க எங்களுக்கு இதுக்கு வேலை இல்லை சரிங்களா டெய்லி டெய்லியெல்லாம் வரல எப்படி இப்படி எடுத்துட்டு இப்படி போவீங்க போட்டுட்டு போவர்கள் குறைஞ்சி போயிட்டீங்க அப்புறம் அந்த குழந்தை குழந்தை அந்த குழந்தை எவ்வளவு சாப்பிடு இந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்டு போட முடியாதுன்றாங்க சாப்பாடு போட முடியாது அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியாது மூத்தமா அப்படியே என்ன ஐம்பது டெய்லி போடணும்னா எல்லாம் காலியா இருக்கு அந்த குழந்தை நீ இப்படி வச்சாலும் சரி வாங்க நான் சொல்றேன் யாருன்னு ஏன் சாப்பாடு முடியாம நீ பேர் நீ நீ என்ன வேணாலும் எவ்வளவு திம்மிரா பேசுது பாரு பேச சொல்லுங்க போட முடியாது பண்றது நீ இப்ப சொன்னீங்கல்ல சொல்லுங்க இப்ப சொல்லு பாத்துக்கறேன் இப்ப சொல்லு நீ பேசுனியா சொல்லு இப்ப சொல்லு

சோத்துக்காக பிரச்சனை இல்லைங்க அவங்க நடந்துக்கிற மேதா முறை எப்படிங்க அங்க நடந்துக்கிறாங்க இவங்க என்ன இவங்க கூட்டில இருந்து காசை கொண்டு வந்து போடுற மாதிரி செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் subscribe பண்ணுங்க